ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா லட்சுமி பிரியா, கங்கா, காவேரி, கங்கா, இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல பாண்டிங்கோடு இருக்காங்க. நேற்றுக்கு எப்படி நம்ம வந்து குமரன் அப்புறம் வந்து விஜய் வந்து பிரதர் பாண்டிங் இருக்குது எங்களுக்குள்ளே, நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா அட்டாச்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார் இல்லையா? அதே மாதிரி நம்ம காவேரி இப்போ இருக்கிற கங்காவும், அதுக்கு முன்னாடி ரெண்டு கங்கா இருந்திருக்காங்க, அவங்களோட கூட காவேரி இந்த அளவுக்கு மிங்கிலானதை நம்ம வந்து நோட் பண்ணது கிடையாது. இப்போ வந்து இப்போ இருக்கிற கங்கா கூட நல்லா பாண்டிங் ஆயிடுச்சு அவங்களுக்கு. நல்லா வந்து அவங்களோட சேர்ந்து நல்லா சிஸ்டர் மாதிரி தான் அவங்க வந்து பழகிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா அந்த நிறைய இடத்துல அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க இந்த கங்காவும் காவேரியும் அங்கே நல்லா பாண்டிங்காக இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயும் நம்ம குமரன் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ரெண்டுமே பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஆனால் காவேரி கங்கா பற்றி பேசணும்னு நினைக்கும் போது என்ன பேசணுன்னா, அவங்க சிஸ்டர் அவங்க இவங்க இருக்காங்க இல்லையா, ராகினி அப்புறம் யமுனா, இவங்கெல்லாம் கூட அதிகமாக வரமாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு நல்லா மிங்கிளாகி நல்லா எல்லாம் ஷேர் பண்ணி பேசிக்கிட்டு நல்ல ஒரு ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே நிறைய இடத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. இதை பற்றி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது.